Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அன்அகாடமிலேருந்து வந்திருக்கக்கூடிய Work From Home opportunity பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒன் ஆஃப் the ஒரு best permanent work from home. நீங்கள் லைஃப் டைமாகவே வீட்டில் இருந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிற முடியும். இந்த ஒர்க்குக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், எவ்வளோ சேலரி பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க, உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஓப்பனிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து போயிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. மினிமம் நீங்கள் வந்து ஒரு கிராஜுவேட் ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து மேஜர் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம் நண்பா. ஸோ எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து அன்அகாடமி. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அன்அகாடமிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து படிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அந்த என்ன சொல்கிறது கவர்மெண்ட் எக்ஸாம்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ணுறதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு கம்பெனி. இந்த கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய Work From Home வந்து பார்க்க போகிறோம். ரெண்டு ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டெஸ்ட் ப்ரெப்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Unacademy employee referral form business development executive அப்படிங்கிற பெர்மனெண்ட் ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு வந்து ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்புக்கெல்லாம் வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா business development executive remote job தான். இது வந்து பெங்களூர் கர்நாடகாவில் இருக்குது இந்த கம்பெனி. இது வந்து ஃபுல் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து பார்ட் டைமாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு best permanent work from home ஜாப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ஜாப்பை பார்த்தீங்கன்னா ஃபுல் நம்ம டிஸ்கிரிப்ஷனை போயிட்டு செக் பண்ணலாம். ஓகே நண்பா, இதில் ஆக்சுவலாக வந்து சேல்ஸுங்கிறதுனால இந்த கம்பெனி அன்அகாடமியில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸு, புக்ஸாக இருக்கட்டும், மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கஸ்டமருக்கு ப்ராஸ்பெக்ட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணி இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல போகிறீங்க. சேல்ஸ்னால் வந்து டார்கெட் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டார்கெட் கிடையாது. இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். டார்கெட் எதுவுமே கிடையாது. ஆனால் கால் வந்து பார்த்தீங்கன்னா பேசணும். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை கால் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இன்சென்டிவ் இருக்கும். ப்ராடக்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்ல போகிறீங்க. பேரண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு ஏதாச்சும் உங்களுக்கு வந்து டவுட் கேட்குறாங்க, ஏதாச்சும் என்கொயரி போடுறாங்க அப்படின்னா கரெக்டான சொல்யூஷனை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. அது மட்டும் இல்லாமல் use and become an expert on the customer relationship. Customer வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பாக நீங்கள் பில்ட் பண்ணி கொண்டு வரணும். இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஓகே சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். ரெக்ரூட்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எனி டிகிரி போஸ்ட் கிராஜுவேட் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மார்க்கெட்டிங் MBA நீங்கள் படிச்சிருந்தாலும் ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். இது முழுக்க முழுக்க மார்க்கெட்டிங் தான். அதனால் நிறைய பேர் மார்க்கெட்டிங்னாலே அப்படியே பயந்தடிச்சு ஓடுவாங்க. மந்த்லி சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய். எந்த ஒரு வேலை வந்து கஷ்டமாக இருக்கோ அதுக்கு சேலரி என்றைக்குமே அதிகமாக தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு தான். நல்ல ஒரு டிகிரி படித்தவங்களுக்கு அந்த ஜாப் கிடைக்குமான்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, படிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் எனி டிகிரி படிச்சிருக்கவங்க அந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே, MBA நீங்கள் வந்து மார்க்கெட்டிங்கில் படிச்சிருந்தாலும் ஓகே, கண்டிப்பாக அந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மினிமம் உங்களுக்கு வந்து சேல்ஸில் வந்து 1 இயர் வந்து 6 இயர் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கம்பல்சரி இருக்கணும். Outboarding sales, tele sales, education sales இந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். Good written and spoken English, can speak Hindi. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ், ஹிந்தி நாலேஜ் வந்து இருக்கணும். ரெண்டுமே வந்து பேசக்கூடிய திறன் உங்ககிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள் கிட்ட பேசணும். ஒரு அட்வான்டேஜாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா இடெக் இந்த டீச் பண்ணுறத கொஞ்சம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாங்க பாருங்கள். Customer focus and good consultancy ability and confident personality. கண்டிப்பாக உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை வந்து கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து காட்டணும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து கரெக்டாக நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பேசணும். நல்லா ஒரு லேர்னிங் மைண்ட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். பெனிஃபிட், இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறீங்க அப்படின்னா என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குன்னு பாருங்கள். மந்த்லி இன்சென்டிவ் கண்டிப்பாக இருக்கும். ஃபிக்ஸ்டு சேலரி வந்து 45,000 ரூபாய். அதை தாண்டி வந்து உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் வந்து தனியாக இருக்கும். அது வந்து ப்ளஸ் இதர படிகள்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு best work from home தான், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து BYOD allowance வந்து இருக்கும். இன்டர்நெட் அலவன்ஸ், ஏன்னா நீங்கள் வந்து இன்டர்நெட் பேக்கு கண்டிப்பாக வந்து போடுவீங்க இல்லையா? இந்த ஒர்க்குக்காக நீங்கள் வந்து இன்டர்நெட் பேக்குக்கு போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேக்குமே உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்டர்நெட் அலவன்ஸும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபோன் கால் வந்து கஸ்டமர் பேச போகிறீங்க அப்படின்னா அதுக்குமே அவங்க வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுடைய ஒர்க்கு நீங்கள் இந்த இடத்துல வேலை மட்டும் பண்ணால் போதும். அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது, எந்த ஒரு டெஸ்ட்டு கிடையாது. நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணணும். கண்டிப்பாக இன்டர்வியூவில் வந்து செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகும், ஓகேங்களா. அதனால் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல அப்ளை ஃபார் this ஜாப்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல ஆட்டோ ஃபில் அப்ளிகேஷனில் வந்து உங்களுடைய ரெஸ்யூம் வந்து இன்புட் பண்ணணும். இன்புட் ரெஸ்யூம் ஃபார்ம் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய கம்ப்யூட்டரில் வந்து ஃபார்ம் இருக்குது அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிடலாம். இல்லை லிங்க்டின்ல நீங்கள் வந்து சைன் அப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிற முடியும். இந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு PDF வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். அட்டாச் பண்ணின உடனே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து லோட் ஆகும். நீங்கள் வந்து இது வந்து ஃபுல்லாக எண்டு வரைக்கும் நீங்கள் வந்து லோட் ஆனதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிரும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பாருங்கள், பர்சனல் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், ரெஸ்யூமில் உங்களுடைய ஸ்கூல் டிசி மார்க் ஷீட்லாம் எப்படி பேர் இருக்கோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்துருங்க. உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுக்கு வந்து ரிட்டன் மெயில் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா உங்களை வந்து இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூவில் அந்த இன்டர்வியூ அப்ளிகேஷன், உங்களை இன்டர்வியூ ஜூம் கால் எல்லா லிங்க்குமே உங்களுக்கு வந்து இந்த வாட்ஸ்அப்பு அப்படி இல்லைன்னா வந்து மெயிலில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துவாங்க. அதனால் மெயில் ஐடி வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஃபோன் நம்பர் வந்து கரெக்டாக கொடுங்க. நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்க, இந்த வந்து பேன் இண்டியா தான். நீங்கள் இந்தியாவில் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த ஒர்க்கை வந்து எடுத்து பண்ணலாம். அதனால் இந்தியாவில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஆல் ஸ்டேட் பீப்புளுமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். சிட்டி வந்து மென்ஷன் பண்ணிருங்க. நீங்கள் எஜுகேஷன் வந்து என்ன படிச்சிருக்கீங்கிற இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்கூலில் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஆட் பண்ணுங்கள். காலேஜ் நீங்கள் ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கீங்களோ அதையும் ஆட் பண்ணுங்க, ஓகேங்களா. கரண்ட் நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல I currently work here அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு சேவ் கொடுங்க. அதுக்கப்புறம் டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸு சேல்ஸில் உங்களுக்கு வந்து எத்தனை இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரெஷர் அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை 1 இயர் இருக்குது அப்படின்னா 1 இயர் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆஃப் ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னு கேட்டிருக்காங்க. அது எத்தனை இருக்கும் நீங்கள் அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. சம்மரிங்கிற இடத்துல வந்து உங்களை பற்றின நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரெசியூம் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸு கரண்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி, இந்த அனுவல் இன்கம் வந்து எவ்வளோ வந்து வாங்கிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வெர்பல் சேலரி வந்து கேட்குறாங்க, போனஸ். அதுக்கப்புறம் எக்ஸ்பெக்ட் இந்த அன்அகாடமி இந்த ஒர்க்குக்கு வந்து நீங்கள் எவ்வளோ சேலரி வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய சேலரி பேக்கேஜ் வந்து கொடுங்க. நோட்டீஸ் பீரியடு, ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்போ நோட்டீஸ் பீரியடில் கொடுத்து உள்ளே வரீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து இமீடியட்டாக ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள். இல்லை 15 டேஸ் 30 டேஸ் இருக்குது, 13+ டேஸும் இருக்குது. அதை உங்களுடைய இதுக்கு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஓகேங்களா? மாறிக்கிட்டு இந்த இடத்துல கவர் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த மெயில் ஐடிக்கு கவர் லெட்டர் வேணும்னு நினைக்கிறோம் மெயில் ஐடி மென்ஷன் பண்ணிவிட்டு சப்மிட் ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து சப்மிட் பண்ணிக்கிற முடியும். இப்போ நம்ம பார்த்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ் வந்து டெஸ்ட் ப்ரெப் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பண்ணணும். இது வந்து ரிமோட் ஜாப்பு. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அனதர் ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டேரெக்டாக ஹெச்ஆர் வந்து ரெக்ரூட் பண்ணுறதுனால Unacademy employee refer form already an அகாடமியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணுறாங்க இந்த ஜாப்பை. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ் இது வந்து permanent work from home job தான். இது ரோல்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி சேம் தான். நீங்கள் வந்து ஃபோன் கால் குவாலிட்டியை பேச போகிறீங்க, ப்ரெசென்ட் ப்ராடக்ட் சொல்யூஷன் வச்சுபிள்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பிகம் நம்ம ஃபர்ஸ்ட் நேம் பார்த்தீங்க இல்லையா, இதே மாதிரி சேம் தான் இதுவுமே. இதுக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. நீங்கள் வந்து ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் which field, நீங்கள் இந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடிடெட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸலண்ட்டாக பேசுவீங்களா, ஒரு ஆவரேஜாக தான் பேசுவீங்களா, குட்டாக பேசுவீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அட்டாச் ரெசியூம்ங்கிற இடத்துல ரெசியூம் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு வந்து சப்மிட் பண்ணிட முடியும். இது பண்ணிக்கு நம்ம பார்த்த ரெண்டு ஜாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா permanent work from home job, remote job தான். நம்ம சேனலில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா மணி ஏர்ன் பண்ணுறது, Work From Home opportunity இது எல்லாமே வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த அன்அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது முறை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் வந்து பண்ணியிருக்கேன், அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இந்த இடத்துல ஒரு வீடியோஸ் வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன். Job alert permanent work from home job தான். மந்த்லி சேலரி வந்து 25,000 ரூபாய். ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 வீக் முன்னாடி பண்ணியிருந்தேன். மறுபடியும் Work From Home வந்து அன்அகாடமி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து லாக்டவுன், கம்பெனியில் போயிட்டு யாருனாலையும் வந்து ஒர்க் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால வீட்டில் இருந்துக்கிட்டே லேப்டாப் வச்சு ஃபோன் கால் வச்சு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி உங்களோட இன்கம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கிற முடியும். அதனால் நீங்கள் காலேஜ் படித்து முடிச்சுட்டு தான் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணணும். காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண முடியாது. ஹவுஸ் ஒய்ஃப் ஏதாச்சும் டிகிரி படிச்சுட்டு நீங்கள் வந்து ஜாப் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் லிங்க் எல்லாமே வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு லிங்காக பின் பண்ணியிருக்கிறேன். போத் லிங்க் ரெண்டு லிங்க்குமே பின் பண்ணியிருப்பேன். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஜாபுக்கு தகுதியும் விருப்பமும் இருக்கிறவங்க மட்டும் வந்து அப்ளை பண்ணுங்கள். நிறைய பேர் ஏகப்பட்ட பேர் வந்து 12th படிச்சிருந்தா அப்ளை பண்ணலாமா, காலேஜ் படிச்சிருந்தா அப்ளை பண்ணலாமான்னு கமெண்ட்லேயே மென்ஷன் பண்ணுறீங்க.
அது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணவங்க யாருமே வந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்கறது கிடையாது. ஃபுல்லாக பார்க்காமே வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா மட்டும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான Work From Home opportunity நல்ல ஒரு கம்பெனியில் வந்து நான் சந்திக்கிறேன். Thank you, all the best.